அடுப்பே இல்லாமல் நெருப்பே இல்லாமல் ஒரு சமையல். பழஞ்சோத்து கஞ்சி உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கொள்ளும், அந்த வயிற்று புண்கள் வந்து இல்லாமல் செய்யும். அப்போ தான் வந்து அந்த சோத்துல இருக்கிற சுகர் வந்து கொஞ்சம் குறைவடையுமா. நாங்கள் மறந்த ஒரு உணவு பாரம்பரியம். தண்ணி ஊற்றி வச்சு நாங்கள் நல்லா தண்ணி ஊற்றி வச்சு நல்ல புளிச்சிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. பச்சை அரிசி சும்மா கொஞ்சம் தயிரையும் வந்து இதில் ஓ உப்பா மணக்க மணக்க உரைக்க உரைக்க ஒரு பழஞ்சோத்தி கஞ்சி. பச்சை மிளகாய் வந்து எங்களோட தோட்டத்திலே இருக்குது. இங்கே பாருங்க, வீடுகளில் இடம் கிடந்தா சின்ன ஒரு தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து இதை நட்டு விட்டிங்கன்னா வந்து உப்பு போட்டுட்டோம், தயிர் போட்டுட்டோம், அதோட சேர்த்து வெங்காயம் போட்டுட்டோம், இதை விட்டுட்டோம். இனி நறுக்கிய பச்சை மிளகாயை லைட்டாக கொஞ்சம் பின்னி ஒன்று பிரிஞ்சு அந்த சோறு கொஞ்சம் கட்டையிற மாதிரி வரும். கம கமண்டு பச்சை அரிசி கஞ்சி. வேறு லெவலுப்பா. பச்சை மிளகாண்ட பிடிச்சி சொல்லி வேலை இல்லை. எவ்வளவு காசு கொடுத்து எந்த 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து இப்படியான ஒரு டேஸ்ட் சாப்பிடவே மாட்டீங்க. இந்த பழைய அரிசியை எடுத்து வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு தொடக்கமே வந்து வீட்டுக்குள்ளே, அதுவும் குசினிக்குள்ளே, நாங்கள் குசினி என்றான்னு சொல்கிற நாங்கள் கிச்சனுக்குள்ளே இருந்து வந்து காணொலியை வந்து தொடங்கி இருக்கிறோம். என்னென்னா வந்து இன்றைக்கு ஒரு சமையல் காணொலி தான். கன நாளைக்கு பிறகு இந்த சாப்பாடை வந்து சமைக்க போகிறோம். சமைக்க போகிறோம் இல்லை, எதிர்ச்சியாக இப்போ அவசர அவசரமாக கிடந்த ஒரு யோசனை ஒன்று வந்தது. உடனே செய்வோம் வந்துட்டு முடிவெடுத்து நாங்கள் பிறகு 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 விட்டோம்னா வந்து அது பிறகு பிறகு போயிடும். அப்போ உடனே செய்வோம் வந்துட்டு இப்போ இருக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சு இன்றைக்கு செய்ய போகிறோம். அடுப்பே இல்லாமல் நெருப்பே இல்லாமல் ஒரு சமையல் என்று சொல்லலாம். சமையல்ன்றதை தவிர எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சின்ன வயசில் எப்படியாவது ஒரு வயசில் வந்து இந்த பழஞ்சோத்து கஞ்சி வந்து சாப்பிட்ருப்பீங்க. உண்மையிலே இந்த பழஞ்சோத்து கஞ்சி சாப்பிட்றது வந்து எங்களோட உடலுக்குமே வந்து எக்கச்சக்க நன்மை இருக்குது. உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கொள்ளும். அதோட வந்து உடலில் இருக்கிற வயிற்று புண்கள் இருக்குது தானே, அந்த வயிற்று புண்கள் வந்து இல்லாமல் செய்யும். இன்றைக்கு நாங்கள் செய்த சோத்தை வந்து மிச்சம் இருக்கிறத வந்து தண்ணியை ஊற்றி வச்சுட்டு நாளைக்கு அதை புழிஞ்சு அதை கஞ்சியாக்கி குடிக்க அது ஒரு தனி ருசி இருக்கே பா. மற்றது வந்து அதில் வந்து நல்ல பாக்டீரியாக்கள் வந்து கணக்க ஊறிடும். இப்போ கூட ஒரு ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிக்கணும். அதாவது வெள்ளைக்காரர், இப்போ நாங்கள் வந்து தமிழர்கள் வந்து பாரம்பரியமாக வந்து இந்த பழஞ்சோத்து கஞ்சியை வந்து அருந்தி கொண்டே வாரோம். வெள்ளைக்காரர் வந்து இந்த அரிசி ஆகிவினம் தானே, சோறு அவிச்சு அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடணும். ஏனென்றால் அப்போ தான் வந்து அந்த சோத்துல இருக்கிற சுகர் வந்து கொஞ்சம் குறைவடையுமாமன்ட்டு அப்படி சாப்பிடணும். அதோடு சேர்த்து கூடுதலான வெள்ளைக்கார ரெஸ்டாரண்ட்கள்லேயும் வந்து இந்த பழஞ்சோத்து கஞ்சி வந்து மிகவும் ஒரு அதிக விலையில வந்து விற்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு டிஷ்ஷாக வந்து மாறிக்கொண்டிருக்கு. நாங்கள் மறந்த ஒரு உணவு பாரம்பரியம் உண்மையிலேயே கனகாலத்துக்கு பிறகு நானுமே ஒரு 6-7 வருஷம் ஆயிட்டு இது வரைக்குமே வந்து பழஞ்சோத்து கஞ்சி வந்து சாப்பிடல. அப்போ இன்றைக்கு பழஞ்சோத்து கஞ்சி சேர்த்து மணக்க மணக்க உரைக்க உரைக்க ஒரு பழஞ்சோத்து கஞ்சி புடியொண்டு பிடிக்க போகிறோம். நேற்று வந்து சமைச்சு நாங்கள் எல்லா நாளும் சமைக்கிறத வந்து வீடியோ எடுக்க முடியாது. கூடுதலாக வந்து இப்போ சமைக்கிறோம். ஏன்டா கடையில் சாப்பிட்றத விட வீட்டில் சாப்பிட்றது வந்து ஹெல்த்தி, அதனால் சமைச்சு நாங்கள். அப்போ சொல்லியிருந்த வந்து நாங்கள் அன்றைக்கு ரைஸ் குக்கரில் வந்து அரிசி போடைக்க வந்து சம்பா அரிசி போட்டிங்கன்னா அந்த கஞ்சி வடிக்கத்தான் வேணும், குத்தரிசியை பாவீங்கன்ட்டு. ஆனால் அதை விட பெஸ்ட்டாக வந்து நாங்கள் இப்போ பச்சை அரிசி தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து முல்லத்தி புதுக்குடியிருப்புலேருந்து வேண்டிய அந்த பச்சை அரிசி பாருங்க. நேற்று போட்ட அரிசி வந்து மிச்சம் இருக்குது. பச்சை அரிசி எப்படி இருக்குன்னு பாருங்க. பச்சை அரிசி மிச்சம் இருக்குது. அதனால் தண்ணி ஊற்றி வச்சு நாங்கள் நல்லா தண்ணி ஊற்றி வச்சு நல்லா புளிச்சிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. பச்சை அரிசி சும்மா முழுசு முழுசாக இருக்குது. இன்றைக்கு இந்த பச்சை அரிசியை வச்சு ஒரு பழஞ்சோத்து கஞ்சி உங்களுக்குமே வந்து இது ஒரு கனகாலத்துக்கு பிறகு ஒரு புது டிஷ்ஷாக பார்ப்பீங்க. என்ன மாதிரி செய்கிறதுன்ட்டு எனக்கு கூட தெரியலை. இப்போ தான் நானே யூடியூப்பில் பார்த்தேன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் வந்து மிஸ் ஆகுது. அப்போ இருக்கிற பொருட்களை வச்சு இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். எங்களுக்கு இந்த பழஞ்சோத்து கஞ்சிக்கு வந்து என்னென்ன தேவைன்னு பார்க்க போகிறோம். கூடுதலாக நீங்கள் குத்தரிசி இந்த பச்சை அரிசியில் செய்தீங்கன்னா வந்து இன்னுமே வந்து உடலுக்கு நல்லம். ஆனால் கூடுதலானாக்கள் வந்து சம்பா அரிசியிலையும் வந்து செய்யணும். அதோடு சேர்த்து கணக்கு பொருட்கள் எல்லாம் தேவையில்லை, வீட்டில் இருக்கிற பொருட்களே வாங்கணும். எங்களுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்துக்கிறோம். இந்த வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் தான் வந்து இன்னுமே நல்லம். ஆனால் எங்கள்கிட்ட இப்போ கைவசம் இருந்தது வந்து பெரிய வெங்காயம். உடனே முடிவெடுத்த உடனே செய்யணும் இல்லை, அதனால் உடனே வந்து செய்வோம்ன்றக்காண்டி இருந்தது. இருக்கிற பொருட்களை வச்சு பார்க்க சரி இதை வச்சு சமாளிச்சிடலாம்னு நினைச்சோம், அதனால தான் செய்தோம். அதோடு சேர்த்து தயிர் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. தயிர் வந்து உடலுக்கு வந்து குளிர்மை, அதோட உடல் சூட்டை வந்து தணிக்கும், வயிற்று புண்கள் அப்படியே பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அப்போ தயிரும் வந்து கட்டாயம் சேர்க்கணும். அதோடு சேர்த்து தேசிக்காய் இருக்குது தானே, அந்த தேசிக்காயில் புளி வந்து சேர்க்கணும். எங்கள்கிட்ட கைவசம் வந்து தேசிக்காய் இல்லையே, அதனால சரி புளிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு பார்த்து நாங்கள் பார்க்க வந்து எங்கள்கிட்ட வளமையாக நாங்கள் இது யூஸ் பண்ணுற இந்த பழ புளி தான் கிடந்தது. அதையும் வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறோம். குரணைக்காதீங்கோ, ஆனால் தேசி புளி தான் விடணும். நீங்கள் செய்து பார்க்க வந்து தேசி புளியை விடுங்க. நாங்கள் அந்த புளிப்பு சுவை ஒன்று இருக்குது தானே, அதுக்காண்டி வந்து நாங்கள் இப்போ இந்த பழப்புளியை விட போகிறோம். அதோட அதுக்கு முக்கியமாக தேவை வந்து உப்பு.
உப்பும் வந்து இதுக்கு தேவை. இவ்வளோ தான். ஒரு அடுப்பும் தேவையில்லை, ஒரு நெருப்பும் தேவையில்லை. எப்படியோ புழிஞ்சு எப்படியோ கரைச்சி விட்டால் பழஞ்சோறு கஞ்சி தயார். இப்போ என்ன மாதிரி செய்கிறதுண்டு எனக்கு தெரிஞ்ச முறையில் செய்கிறேன். நீங்கள் வயசான ஆட்கள், கணக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்கள், கணக்கு சமையல் தெரிஞ்ச ஆட்கள் எல்லாமே நிற்பீங்க. நான் செய்கிறதுல வந்து ஏதாவது தவறு இருந்தால் வந்து என்ன மன்னிச்சு கொள்ளுகோ என்றதை வந்து நான் முதலே வந்து சொல்லிக்கொள்கிறேன். முதலாவதாக நாங்கள் இந்த பழஞ்சோறு இருக்குது தானே, கிட்ட கொண்டு தானே இந்த பழஞ்சோறு. மற்றது சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து பழைய மீன் குழம்பு, நேற்று வச்ச மீனின் கறி வச்சு நாங்கள் நேற்று வச்ச மீனின் கறியும் இருக்குது. இதுதான் இதுக்கு வந்து சைட் டிஷ். சும்மா அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். இப்போ முதலாவது என்னென்னா வந்து இதில் தண்ணி ஊற்றி வச்சு நாங்கள் தானே இதை வந்து புளிஞ்செடுக்கணும். ஆகலம் கரைக்காமல் வந்து அப்படியோ ஒரு இது செய்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து புளிஞ்செடுக்கணும். ஆகலம் கஷ்டமாக புளிய தேவையில்லை, கொஞ்சம் நைஸாக புழிஞ்சு அப்படியோ இந்த சட்டியில் போட்டு கொள்ளவும். பாருங்க இந்த பச்சை அரிசியை பாருங்கள், இவ்வளவு ஒரு மல்லிப்பூ மாதிரி வந்திருக்கு இந்த பச்சை அரிசி. நாங்களே எதிர்பார்க்கல, குழஞ்சிருவன்னு தான் நினச்சி நாங்களே. ஏன்டா இது வந்து கூடுதலாக புக்கைக்கு தான் யூஸ் பண்ணுவினோம். ஆனால் இது உடம்புக்கு நல்லது. அப்போ எங்களுக்கு வந்து எவ்வளவு தேவைன்னு தெரியலை, கணக்கை கிடக்கி இவ்வளோத்தையும் போடுவோம். வேணாம் வேணாம் வேணாம், கொஞ்சம் செய்வோம். சரி சரி, ஒரு கொஞ்சம் செய்வோம். நாங்கள் ரெண்டு பேர் தானே. ஆனால் இன்னும் நண்பர்கள் இருக்கணும், அவைகள் கேட்டால் வந்து அவைகளுக்கும் செய்து கொடுப்போம். இப்போ இவ்வளவும் நாங்கள் எடுத்துருக்கிறோம். சரியா, அதோடு சேர்த்து இதுக்கு அடுத்ததாக வந்து தயிரை விடணும். இந்த பச்சை அரிசிக்குள்ள வெங்காயமும் வெட்டி போட்டுட்டு தயிரை விடலாம். நாங்கள் தயிரை கொஞ்சம் விடுவோம். தயிர் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தபடியாக வந்து கொஞ்சம் குளிர் வந்து அடங்கட்டும். அதனால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் தயிரையும் வந்து இதில் ஓ உப்பா இப்படியான சம்பவங்கள் வந்து இடைக்கிடையில் நடக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் அசரக்கூடாது, சரியா? கொஞ்சம் தயிரையும் விட்டுட்டு தயிர் வந்து இதாகட்டும். தயிர் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். சில பேருக்கு வந்து ஒரு டேஸ்ட் ஒன்று வரும் தானே, அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளலாம். அதோட இந்த ஊற வச்ச தண்ணி இருக்குது தானே, இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் விடுவோம். சில பேர் வந்து இந்த தண்ணி விடுறையில், ஆனால் இந்த தண்ணி விட்டால் வந்து நல்லது. அப்படியா? இந்த ஊற வச்ச தண்ணி இருக்குது தானே, இதுலேயும் வந்து கொஞ்சம் விடுவோம். ஏண்டா அதில் அந்த நல்ல பாக்டீரியாக்கள் வந்து கொஞ்சம் இருக்கண்டவை விட்டுட்டு அதோடு சேர்த்து கொஞ்சம் உப்பு போடணும். உப்பெல்லாம் வந்து போத்தியில் இருக்குது. இது அவசரத்துக்கு நாங்கள் பேக்கெட்டில் எடுத்துக்கொள்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பை மழை சாரல் மாதிரி தூர்னீங்கன்னா இப்படி வந்துடும். இப்போ இதை வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் விடுவோம். விட்டுட்டு கொஞ்சம் வெட்டல் வதக்கல் கொஞ்சம் அலுவல்கள் இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு சின்ன வெங்காயம் தான் தேவை. என்ன குறைக்காதீங்க, கையில் வசம் பெரிய வெங்காயம் தான் கூடுதலாக எல்லோரும் இப்போ பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறோம். ஏண்டா அதான் ஈஸியாக வெட்டலாம் வேண்டாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் உடலுக்குமே நல்லது. வெங்காயமும் வந்து கணக்க உடலுக்கு நல்லது. பொடி பொடியாக வந்து இந்த வெங்காயத்தை வந்து நறுக்குவோம், சின்ன சின்னதாக வந்து நறுக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவு வந்து வெங்காயத்தை நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். பாருங்க எவ்வளோ சின்ன சின்னதாக வெட்டுறோம், பொடி பொடியாக பொடி பொடியாக நறுக்கிட்டு. ஆனால் எனக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் கூட சாப்பிட விருப்பம், அதனால் கணக்க வெங்காயம் வந்து போட போகிறோம். இன்றைக்கு வெங்காயம் போட்டால் தான் அந்த பச்சை அரிசி கஞ்சி இருக்குது தானே, பழஞ்சோத்து கஞ்சிக்கு வெங்காயத்தை கடித்து அந்த தயிர் இருக்குது தானே, தயிர் போட்டோம், அதையும் லைட்டாக குடித்து அந்த சோறையும் எடுத்து கடிக்க வாயெல்லாம் ஊறுதாப்பா. இப்படி சொல்லிக்கே கணக்கு பேருக்கு அந்த பழைய ஞாபகங்கள் வரும். எங்கட கூடுதலாக அம்மம்மா மேர் பாட்டி மேர் அப்படி ஆனாக்கா ஆக்கள் இருக்கிற ஆக்கள் வந்து உண்மையிலே வரம் படைச்ச ஆக்கள். அவைகளுக்கு வந்து இந்த அனுபவங்கள் எல்லாம் இப்போவும் வந்து செய்து கொடுப்பினோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பழைய சோறு தானே வேஸ்ட் ஆகிட்டுன்னு எரிஞ்சிடணும். கூடுதலான இப்போத்த ஜென்ரேஷன் வந்து சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டினோம். நான் அந்த வெங்காயத்தை அழுக அழுகையாக வருது வெங்காயம் வெட்டி. அப்போ வீட்டில் ஒரு நாள் சமைக்கிறார்கள் நிலைமையை யோசிச்சு பாருங்க, பாவம் என்ன வீட்டு குடும்ப தலைவிகள் எல்லாம் பாவம். நான் வெங்காயம் வெட்ட ஸ்டைலே பாருங்க, நான் பெரிய செஃப்னு உங்களை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு ஜெரின் இல்லை, ஜெரின் இருந்தால் அவன் என்னமே இது. நாங்கள் ட்ரிப்புக்கு வழி கிடைக்க வந்து ஜெரின் அம்மா வந்து செய்து அந்த பழஞ்சோதி கஞ்சி சும்மா வேறு லெவலில். அந்த பழஞ்சோதி கஞ்சியும் கருவாடும் மிளகாய் பொரியலும், அதுவும் வந்து செத்த மிளகாய் பொரியல் கொஞ்சம் லைட்டாக தூளுப்பு போட்டு பொரிச்சு தந்தவா. சும்மா சொல்லி அந்த அந்த டேஸ்ட் என்னமே வந்து வாயில் நிற்குது. நீங்களும் ஒரு அனுபவம் உள்ள ஆள்கிட்ட போய் இந்த பழஞ்சோத்து கஞ்சி செய்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் விட மாட்டீங்க, அடிக்கடி சாப்பிடுவீங்க. சரி, வெங்காயம் வந்து தேவையான அளவு போட்டோம். வெங்காயம் எவ்வளோத்துக்கு போடுறீங்களோ அதே அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கடுத்து தான் வந்து பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து நாங்கள் இது தோட்டத்தில் பிடிங்கினாங்கள். தோட்டத்தில் பிடிங்கின வீடியோவை இப்படி நீங்கள் தொடர்ந்து பாருங்க. வெங்காயம் வந்து கடையில் வேண்டினாங்கள். பச்சை மிளகாய் வந்து எங்களோட தோட்டத்திலே இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பச்சை மிளகாய் வந்து காய்ச்சி குலுங்குதண்டு. இந்த பச்சை மிளகாய் தான் இன்றைக்கு பழஞ்சோத்து கஞ்சிக்கு வந்து பாவிக்க போகிறோம். இவ்வளோ பெருசு பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்க. நீங்களும் உங்களுக்கு வீடுகளில் இடம் கிடந்தால் சின்ன ஒரு தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து இதை நட்டு விட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல பிரியோசனமாக இருக்கும், பயன்பெறலாம். இப்படி நீங்களும் வந்து பயன்பெறுங்க. சரி, இப்படியே போய் வெட்டிட்டு தொடருவோம். சரி, பின்னாலே வந்து பச்சை மிளகாய் இருக்குது, காய்ச்சி இருக்குது நல்லா. பச்சை மிளகாய் வந்து நல்ல சின்ன சின்னதாங்க, எவ்வளவு சின்னதாக நறுக்கணுமோ இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அவ்வளோ சின்னதாக வந்து பச்சை மிளகாய் நறுக்கி கொள்ளுங்க.
சில பேருக்கு வந்து உரைப்பு பிடிக்காது. அப்படியான ஆட்கள் வந்து இந்த பச்சை மிளகாயை குறைச்சி கொள்ளுங்க. இப்போ என்னென்ன போட்டுட்டு எனக்கே வரதுடா. உப்பு போட்டுட்டோம், தயிர் போட்டுட்டோம், அதோட சேர்த்து வெங்காயம் போட்டுட்டோம், இதை விட்டுட்டோம். இனி அதை அப்படியோ கலக்கி எடுக்கிறதான் வேலை. கொஞ்சம் தேசி புளி விடணும். நாங்கள் தேசி புளிக்கு பதிலாக பழப்புளி தான் விட போகிறோம். எல்லாமே புளிதான், கொஞ்சம் லைட்டாக புளிச்சா காணுமென்ட்டுட்டு விடுறோம். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு கொஞ்ச நேரத்தில் தெரியுமா. அதோடு சேர்த்து இந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கெஸ்ட்டையும் கூப்பிட்டுருக்குறோம். கெஸ்ட் வந்தால் அவையிலேயும் கஞ்சி குடிக்கிற அனுபவத்தை பார்ப்போம். சரி, இவ்வளோ பட்டிட்டு தானே. நீ இதை வந்து இப்படிக்கா நறுக்கிய பச்சை மிளகாயை போடவும். போட்டுருந்தானே. போட்டுட்டு நீ பழப்புளி இருக்குது தானே, வட்டிவா கடைச்சி லைட்டாக ஊற்றுவோம். ஏன்டா வந்து பழப்புளி ஊற்றினா வந்து அது நிறம் மாறிடும். பழஞ்சோத்து கஞ்சி அந்த வெள்ளையாக இருந்தால் தான் வந்து அது அது அப்படி இருக்கும். என்ன செய்வோம்? ரைட், கொஞ்சம் அளவுக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக கொஞ்சம் புளி, மலை சாரல் போல். ரைட், அவ்வளோதான். இனி வடிவா கையெல்லாம் கழுவிட்டு பிணைய போகிறோம். சொல்கிற வீடியோ பார்க்குற நீங்கள் வெறுங்கையால் பிணையிறீங்களே, க்ளோஸாக போடுங்க உண்டு. இது வீட்டு சாப்பாடு, நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு. அப்போ எந்த வகையிலையும் வந்து பிரச்சனையே இல்லை. இப்போ இந்த இதுக்குள்ள எல்லா திரவியங்களும் போட்டாச்சு. பச்சை அரிசி போட்டிருக்கு, பச்சை மிளகாய் போட்டிருக்கு, வெங்காயம் போட்டிருக்கு, மற்றது உப்பு போட்டிருக்கு, புளி விட்டுருக்கு, தயிர் விட்டுருக்கு. இவ்வளோ தான் பழஞ்சோத்து கஞ்சி. அப்படி எடுத்து நல்லா பின்னியொண்டு பிணையணும். சரியா? பின்னியொண்டு பிணைஞ்சு அந்த சோறு கொஞ்சம் கட்டையிற மாதிரி வரணும் தானே. அந்த வாசம் அடிக்குதப்பா, வாசம் அடிக்குதே, பழஞ்சோத்துன்ற வாசம் அடிக்குதேப்பா. அப்படி பின்னே எப்படி வருதுனுங்க. அந்த பழஞ்சோத்துலேயும் வந்து கொஞ்சம் தண்ணி வரும், மற்ற இந்த தயிர் எல்லாமே சேர்த்து சும்மா வேறு லெவலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டால் நல்லா இருக்கும். சரி, இப்போ வந்து கஞ்சி ரெடி. நீங்கள் வந்து இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ அந்த மோர் இருக்குது தானே, அந்த மோரையும் குடித்து அந்த அரிசி வெங்காயம் எல்லாம் சாப்பிடக்கு தான் அதுன்ற ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வரும். அதனால் நான் இன்னுமே வந்து அந்த பழஞ்சோத்துன்ற தண்ணி இருக்குது தானே, அந்த தண்ணி வந்து கொஞ்சம் விட போகிறேன். அது எல்லாமே வந்து உடலுக்கு நல்லது, ஒன்றுமே யோசிக்காதீங்க. அப்படி விட்டால் இப்போ தண்ணி கூட்டிகிட்டு பாருங்க, எப்படியோ மிக்ஸ் பண்ணினா சும்மா வேறு லெவல் வாசமே வந்து அந்த மாதிரி இருக்குது. இப்போ இப்படி செய்துட்டு நாங்கள் இதை ஒரு இயற்கையான இடத்துல போயிருந்து, இயற்கையான இடம் வேண்டாம், வீட்டுக்கு பின்னால் போய் நின்று சாப்பிட போகிறோம். உப்பு இதெல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுவோம். எந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் சாப்பிட்டாலும் கிடைக்காத ஒரு டேஸ்ட். கட்டாயம் மிஸ் பண்ணிடுறாங்க. அதான் என்ன தெரியும். இப்போ பழஞ்சோத்து கஞ்சி வந்து தயாராகிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா வாசமும் உடலுக்கு வந்து நல்லது. மிஸ் பண்ணிடாங்க. பழஞ்சோறு தாண்டு வேஸ்ட் பண்ணிடாங்க. உடலில் வந்து கணக்கண்ண இருக்குது. பழஞ்சோத்து கஞ்சி செய்துட்டோம். அதை என்ன மாதிரி செய்த நாங்கள்ண்டு முன்னைய வீடியோ போய் பாருங்க. இப்போ பழஞ்சோறு வந்து சாப்பிட போகிறோம். அதுக்கு பின்னால் இந்த மிளகாய் தோட்டம் இருக்குது, அதுக்கு வந்துருக்கிறோம். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து ஒரு நல்ல கருவாட்டு பொரியல், இல்லை ஒரு மீன் பொரியல், நல்ல முருக முருக பொரிச்சு அந்த செத்த மிளகாயை பொரித்து மேலால் உப்பு போட்டு வைப்பினோம் அந்த பொரியல், இல்லாட்டி மோர் மிளகாய், அப்பளம், இதெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷுக்கு வந்து வேறு லெவலாக இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து இப்போதைக்கு அந்த பொருட்கள் எதுவுமே இல்லை. அதனால் அதையும் சொல்ல மாட்டேன். சின்ன வெங்காயம் மற்றது பச்சை மிளகாய், இது ரெண்டுமே வந்து இது எல்லாமே வந்து நல்ல ஒரு சைட் டிஷ். ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ கிடக்கிறது பெரிய வெங்காயமும் இங்கால மரத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை மிளகாயும், இதுதான் எங்களுடைய சைட் டிஷ். இதை ஒரு குடி, இதை ஒரு கடி, அப்படித்தான் இருக்க போது. இதை குடிச்சிங்கன்னா வந்து இன்றைய நாள் ஃபுல்லாகவே, அன்றைய நாள் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. அடுத்த நாள் கூட செரிமானங்கள் வந்து நல்லா இருக்கும். கட்டாயம் முயற்சி செய்யுங்க. பாருங்க எப்படி இருக்குண்டு, கம கமண்டு பச்சை அரிசி கஞ்சி. வேறு லெவலுப்பா. அப்படியே இந்த பச்சை மிளகாண்ட பிடிச்சி சொல்லி வேலை இல்லை. எவ்வளவு காசு கொடுத்து எந்த 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து இப்படியான ஒரு டேஸ்ட் சாப்பிடவே மாட்டீங்க. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் உங்களோட அம்மாட்ட கேட்டு இதை செய்து சாப்பிட்டு பாருங்க. அந்த மாதிரி இருக்கும். இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டு எப்படி இருக்குன்னு. அப்படியோ சும்மா கணக்க வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுருக்கோம். அப்படியோ குடிச்சிட்டு கொஞ்சம் அரிசி இருக்குன்னு தானே, இந்த பழைய அரிசி வெங்காயம் பச்சை மிளகாயோட இந்த பழைய அரிசியை எடுத்து இனி கட்டாயம் ஒரு நாள் முடிய வந்து இந்த பழஞ்சோத்து கஞ்சி எங்களோட இடத்துல வந்து கிழமைக்கு ஒருக்காவது இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து டேஸ்டாக இருக்கும்.
வேறு லெவல். கட்டாயம் முயற்சி செய்யுங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதை சாப்பிட்றதுல நான் பிஸியாக இருக்க போகிறேன். இவ்வளோ சட்டியும் எனக்கு தான். சரி, அந்த மீன் குழம்பு நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். இதில் வந்து மீன் குழம்பு வந்து கலந்துருக்கு. குடிச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்கிறா. குட்றா நீ அப்படி குடி, அது பிரச்சனை இல்லை. அப்படி தான் கஞ்சி குடிக்கிறது. எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
வேறு லெவலாக இருக்கா? சூப்பர் சாப்பாடு உண்டு. எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்ருக்கோம், இது மாதிரி ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடுறதே இல்லை. வேறு லெவல். பழஞ்சோத்து கஞ்சி.